அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் செல்வத்தை ஈர்த்து வரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரை மட்டும் நம்ம காலையில் ஓதி முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உலக செல்வங்கள் அனைத்துமே உங்களை தேடி வரும். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை பொழிவான். இது ஓதப்படுற வீடுகள்லையும் சரி, வியாபார தலங்கள்லையும் சரி, நீங்கள் எங்கே ஓதினாலும் அந்த இடத்துல அல்லாஹ் பரக்கத்தை கொட்டுவான். இன்றைக்கு நம்மள பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தேவை என்ன அப்படின்னா இந்த செல்வம் தான். இன்றைக்கு நம்மள பலரும் சந்திக்கக்கூடிய பிரச்சனை இதுதான். நிறைய கடனாளியாக இருப்பாங்க, நிறைய பணம் தேவை உடையவங்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட போதிய அளவு பணம் இருக்காது. யார்கிட்ட போய் கேட்டாலும் கொடுக்கவும் மாட்டாங்க. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பணம் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நம்ம எல்லோருமே இருக்கோம். ஆனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமாக இருந்து நல்ல அமல்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் அந்த ரப்பு உங்களை கைவிட மாட்டான். நீங்கள் யார்கிட்டையுமே நீங்கள் கையேந்தவே வேணாம். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க, அல்லாஹ்வே நேரடியாக எனக்கு நீயே உதவி செய், நான் யார்கிட்டையும் போய் நிற்கக்கூடாதுன்னு கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய தேவையை கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதுறதுக்காக அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை மட்டும் கொடுக்க போகிறதில்ல, கண்ணியம், மரியாதை, அந்தஸ்து எல்லாத்தையுமே உயர்த்துவான். உங்களுடைய வியாபாரத்தில், வேலையில் இன்னும் பதவி உயர்வு அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா அரசாங்கத்தில் ஒரு அதிபதியாக இருந்தால் எப்படி ஒரு நமக்கு ஒரு கண்ணியம், அந்தஸ்து, மரியாதை, செல்வ செழிப்பு அப்படின்னு நம்ம இருப்போமோ அனைத்தையுமே அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் இந்த ஒரு திக்ரை ஓதுறதுக்காக. இந்த திக்ரை மட்டும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் யாருக்கிட்டையும் பணத்துக்காக போய் நிற்கவே வேணாம். அல்லாஹ் நேரடியாக உங்களுக்கு உதவிகள் செய்வான். இந்த ஒரு திக்ரு எல்லோருமே செய்யக்கூடிய வகையில் ஒரு எளிமையான திக்ரு தான். இன்ஷா அல்லாஹ் அதிகாலையில் நீங்கள் எழுந்த உடனே இங்கே இதை நீங்கள் செய்யணும். அதாவது நீங்கள் ஒரு தஹஜ்ஜத்துக்கு எழும்புறீங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யலாம். ஃபஜ்ருக்கு பிறகு நீங்கள் செய்யலாம். முடிந்த அளவு சூரியன் உதயமாகுவதற்கு முன்பாக நீங்கள் இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அல்லாஹ் செல்வத்தில் பரக்கத்தை கொடுப்பான். அதுதான் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமமான யா மாலிக்குல் முல்கி அப்படிங்கிற இந்த திருநாமத்தை இன்ஷா அல்லாஹ் 313 முறை நீங்கள் ஓதி பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. இதை நீங்கள் அன்றாடம் தொடர்ந்து நீங்கள் ஓதிட்டு வரணும். ஒரு நாள் செஞ்சு ஒரு நாள் நீங்கள் விடாதீங்க. ஏன்னா அல்லாஹ்வினுடைய பெயர் தான். இதை ஓதக்கூடிய நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் அல்லாஹ்வை எந்த தன்மையை கொண்டு நம்ம அழைக்கிறோமோ அந்த தன்மைக்குரிய பலனை நிச்சயம் அந்த ரப்பு நமக்கு கொடுப்பான். இந்த பெயருக்குரிய தன்மை அரசர்களுக்கெல்லாம் அரசனே.
இந்த ஒரு திக்ருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது, நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. இதை ஓதி எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். இன்னும் நீங்கள் சொந்த வீடு வேணும், நிறைய வீடுகள் எனக்கு வேணும் யா அல்லாஹ், நான் ஒரு அரசாங்கத்து அளவுக்கு நான் வாழணும், இன்னும் கண்ணியத்திலையும் மரியாதையிலையும் நான் உயர்ந்த அந்தஸ்து பெறணும் அப்படின்னாலும் உங்களுக்கு நடக்கும். ஆனால் இதுக்கு நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. அந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய பெரிய தேவைகளையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இது எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு திக்ரு தான். இதை நீங்கள் 10 நிமிஷம் கூட ஆகாது இதை ஓதுறதுக்கு. ஆனால் இதனுடைய சிறப்பு என்னென்னா, செல்வத்தை அல்லாஹ் உங்களை தேடி இழுத்து வந்து கொடுப்பான். பணத்தை ஈர்த்து வரக்கூடிய ஒரு திக்ரு தான் இது. இன்ஷா அல்லாஹ் சொல்லி பாருங்கள், சில நாட்களில் உங்களுக்கு மாற்றம் தெரியும். அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. அதற்கு பிறகு நீங்கள் எப்போவுமே இந்த திக்ரை நீங்கள் விட மாட்டீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் பண தேவையுடையவங்க, கடன் இருக்கக்கூடியவங்க எல்லோருமே இந்த திக்ரை ஓத தொடங்குங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எல்லாருடைய கடனையும் நீக்கி எல்லாருடைய பண தேவைகளையும் பூர்த்தியாக்கி இன்னும் நமது கைகளில் மீதம் இருக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.